பங்குனி உத்திரம் சாமி. நான் எங்கள் குலதெய்வ சாமி கோயிலில் இருந்திருப்பேன்.
சரி.
சுடலமாட சாமி கோயிலில் இருந்திருப்பேன்.
ஓ, அங்கே ஒரு சாமிக்குதா?
ஆமாம் சாமி, கிடா வெட்டிக்கிட்டு கோழி வெட்டிக்கிட்டு இருந்திருப்பேன்.
என்னப்பா நீங்க வந்து சாம்பார் சோறு ரசம் சோறு துண்ணுக்கிற, நீ போய் நின்று நல்லா வடை வடை கடாவா வெட்டி ஆக்கி துண்டுறதை விட்டு போட்டு அப்பதானப்பா குலதெய்வ சாமிக்கு கொண்டாடும். இங்க வந்துட்டு இப்ப குலதெய்வ சாமி உன் மேல பகையா மாறிடுமே.
அது அந்த தெளிவு கொடுத்தா நீங்க தான் சாமி.
ஆ?
அதனால தான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன்.
ஏன் இப்படி இருக்கிறீங்க? சாமின்றது படைச்சதுயா. அது ஒரு பீடி நெருப்பு பட்டா நம்ம உடம்பு துடிக்குது. உன் வாய் ருசிக்கு எங்கன்னா மரப்ப அறுத்து துண்ணுட்டு போ. சாமி பேரை வச்சுக்கின்னு வெட்டி துண்ணுன்னு அது என்னய்யா நியாயம்? எந்த சாமியா கேட்டது?
சாமி.
கேட்கறது சாமியா கேட்கும், பேய் தாயா கேட்கும். ஒரு உயிரை பேய் தான் கேட்கும், சாமி கேட்காது. ஏன்னா படைச்சது சாமி, அது வந்து தன்னை அழிக்க நினைக்காது. இந்த மாதிரி உங்க வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்கிட்டு சாமி மேல கருப்பு சாமி சொல்லிச்சு பெரிய.